M N T V நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நாளும் ஒரு நற்சிந்தனை என்னும் நிகழ்விற்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று சொல் வளமை என்ற தலைப்பில் உரையாட வந்துள்ளேன். ஒரு கிராமத்தில் விறகு வெட்டும் தொழிலாளி இருந்தார். கடின உழைப்பாளி கூட. இரவும் பகலும் பார்க்காமல் எப்பொழுதும் விறகினை வெட்டி அதில் வரும் பணத்தை கொண்டு குடும்பத்தை நடத்தி வருபவர். ஒரு நாள் அடர்ந்த காட்டில் விறகினை வெட்டி கொண்டிருந்தார். அப்பொழுது வானத்தில் இரண்டு தேவதைகள் பறந்து சென்றார்கள். இதில் ஒரு தேவதை பார்த்து, இந்த தொழிலாளி எப்பொழுது பார்த்தாலும் விறகினை வெட்டி கொண்டே இருக்கிறாரே, இவருக்கு உறக்கம் என்பது இருக்கிறதா இல்லையா, அல்லது ஓய்வு என்பது இருக்கிறதா இல்லையா, இப்படி கடினமாக உழைத்து கொண்டிருக்கிறாரே, இவருக்கு நாம் ஏதாவது பரிசு தர வேண்டும் என்று சொல்லி வானத்தில் இருந்த தேவதைகள் இறங்கி வந்தார்கள். இறங்கி வந்து, தொழிலாளி அவர்களே, உன்னுடைய உழைப்பை கண்டு நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம், உன் உழைப்புக்கான அங்கீகாரத்தை நாங்கள் தருகிறோம் என்று சொல்லி மூன்று சொக்கட்டாங்காயை கொடுக்குறாங்க. இரண்டு தேவதைகளும் மூன்று சொக்கட்டாங்காயை கொடுக்கிறார்கள். இந்த சொக்கட்டாங்காயை உருட்டி வேண்டிய வரத்தை பெற்றுக்கொள் என்று சொல்லி தேவதைகள் வானத்திற்கு பறந்து சென்றனர். தொழிலாளிக்கு மிகுந்த மகிழ்ச்சி. நம்முடைய வறுமையெல்லாம் நீங்க போகிறது, நம் கனவுகளெல்லாம் நிறைவேறப் போகிறது என்று சொல்லி அந்த மூன்று சொக்கட்டாங்காயும் ஆசாசையாக எடுத்து தன் வீட்டிற்கு வருகிறார். வீட்டிற்கு வந்து தன் மனைவியிடம் நடந்ததை சொல்கிறார். மனைவி என்பவள் பேராசை பிடித்தவள். இந்த சொக்கட்டாங்காயை உருட்டி நம்மளுடைய வறுமையெல்லாம் நீக்கிக் கொள்ளலாம் என்று கணவன் கூற, எங்க மூணு சொக்கட்டாங்காய் இருக்குதுங்க, இதை வந்து நம்ம என்ன பண்ணலான்னா, முதல்ல நம்மளுடைய மூக்கு வந்து அசிங்கமாக இருக்குது, நம்மளுடைய மூக்கை வந்து அழகுபடுத்தணும், அதனால் ஒரு சொக்கட்டாங்காய் எடுத்து நம்மளுடைய இருவருடைய மூக்கும் அழகுபடுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கணவர் ஒத்துக்கலை. ஏங்க, நாம் படுற கஷ்டத்துக்கு நம்மளுடைய வறுமை நீங்கணும், நம்ம ஒரு பணக்காரராக ஆகணும், அதுக்கு ஒரு சொக்கட்டாய் எடுத்து முதல்ல அந்த வறுமையை நீக்கிக்கலாம் அப்படின்ற. இல்லை இல்லை கொடுங்கள சொக்கட்டாங்காய் என்று ஒரு சொக்கட்டாங்காய் எடுத்து மனைவி எங்களுக்கு அழகான மூக்குகள் வேண்டும்னு உருட்டிடுறான். எப்படியா? அழகான மூக்குகள், கல்விக்கு இலக்கணம், மூக்குகள். அந்த சொக்கட்டாய் உருட்டியதுமே இரண்டு பேருக்கு முகம் முழுவதும் மூக்குகளால் நிரம்பி நிரம்பிவிட்டது.
அருவருக்கத்தக்க வகையில் முகம் முழுவதும் மூக்குகள். அந்த மூக்கு வைத்து நீங்கள் வெளியே போக முடியுமா? இதில் ஒரு சொக்கட்டாங்காய் போயிடுச்சு. அழகான மூக்குகள் வேண்டும். இப்படியே போனால் ஊருக்காரங்க என்ன நினைக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு இரண்டாவது சொக்கட்டாங்காய் எடுத்து உருட்டுகிறார்கள். எங்களுக்கு மூக்குகள் வேண்டான்னு உருட்டிடுறாங்க. எப்படியா? எங்களுக்கு மூக்குகள் வேண்டாம். முகம் முழுவதும் மூக்குகள் இல்லாமல் அப்படியே இருக்கின்றது. அப்பொழுதுதான் மனைவி உணர்ந்தார், நாம் செஞ்சது மிகப்பெரிய தவறு என்று சொல்லி இறுதியாக உள்ள மூன்றாவது சொக்கட்டாங்காய் எடுத்து, நாங்கள் செய்த தவறுக்கு வருந்துகிறோம், இறைவா எங்களை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லி, எங்களுக்கு பழைய பழையபடி இருந்த மூக்கு இருந்தாவே போதும் என்று சொல்லி உருட்டுகிறார்கள். பழைய மூக்கே வந்து விடுகிறது. மூன்று சொக்கட்டாங்காயை இப்படியே வீணடித்து விட்டார்கள். தன்னுடைய செயலினை கண்டு வருத்தமடைந்த மனைவி இது போன்ற தவறுகளை இனிமேல் செய்யக்கூடாது என்று வருத்தம் அடைகிறார்கள். இரண்டு பேரும் வருத்தம் அடைகிறார்கள், வந்த அதிர்ஷ்டத்தை நம்ம இழந்துட்டோமே என்று சொல்லி. நண்பர்களே, இந்த கதையின் மூலமாக ரெண்டு விதமான விளக்கங்களையும் தெரிஞ்சுக்கலாம். ஒன்று வந்து உச்சரிப்பு தன்மை. மூக்கு வேணும்னு சொல்லியிருந்தா ஏதோ ஒரு மூக்கோட மூக்குகள் வேண்டும் என்று இந்த கல் விகுதி, அந்த உச்சரிப்பின் மூலமாக இரண்டு சொக்கட்டாங்காய் வீணாயிடுச்சு. இரண்டாவது வந்து ஆசை. ஆசையே அனைத்திற்கு அனைத்து துன்பத்திற்கும் காரணம் என்று சொல்கிறாங்க. அந்த ஆசையின் மூலமாக வந்த அதிர்ஷ்டத்தையும் இழந்துட்டாங்க. அதனால் இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழ்வோம். கிடைத்த வாய்ப்பை வந்து நம்ம நழுவிடக்கூடாது. கிடைத்த வாய்ப்பை முறையாக பயன்படுத்தி வாழ்க்கையில் வாழ்க்கையில் வார்த்தைகளாக இருந்தாலும் சரி, உச்சரிப்பாக இருந்தாலும் சரி, ஆசை ஆசைப்படுவதாக இருந்தாலும் சரி, ஒரு அளவோடு இருந்து நண்பர்களே, மீண்டும் அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். ஆசைப்படுங்க, அளவோடு இருங்க, உச்சரிப்பில் சரியாக இருங்க. அடுத்த நிகழ்வில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.